128வது சங்கீதம் எடுத்துக்கொள்ளுங்க. 128ஆம் சங்கீதம் குடும்ப ஆசீர்வாதத்திற்காகவே தேவன் எழுதி கொடுத்திருக்கிற ஒரு சங்கீதம். ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் எப்படி இருக்கும், உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும்னா என்னென்ன காரியம், அதையெல்லாம் அந்த சங்கீதத்தில் ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அது ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதம். ஆண்டவர் அதுதான் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவன் பாக்கியவான் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறார். அவருடைய மனைவி எப்படி இருப்பாங்க, குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, அவருடைய வருமானம் எப்படி இருக்கும், அவருடைய சந்ததி எப்படி இருக்கும், எல்லாம் அந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். அப்போ இதுக்கு முக்கிய காரணம், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவனுக்கு தான் இந்த ஆசீர்வாதம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் கட்டளைகளின்படி நடக்கிறவர்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அப்போ அதை நம்ம அறிந்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் ரொம்ப முக்கியமானது 122ஆம் சங்கீதம் 7வது வசனத்தை பாருங்க.
உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. அதாவது ஆண்டவர் சொல்றாரு, உன் வீட்டுக்குள்ளே ரெண்டு ஆசீர்வாதம் இருக்கணும், சமாதானமும் இருக்கணும், சுகமும் இருக்கணும். இந்த ரெண்டும் பாதிக்கப்பட்டாலே குடும்பத்தில் சந்தோஷம் போய்விடும். உன் குடும்பத்தில் சமாதானம் இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும். இந்த ரெண்டையுமே கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். மெயினான ரெண்டு முக்கியமான காரியங்கள். இந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குன்னா என்ன செய்யணும்? ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை வாக்கு பண்ணி இருக்கிறார், ஆண்டவர் என்ன விரும்புகிறார் பார்த்தீங்கன்னா, முதலாவது 128ஆம் சங்கீதத்தில் 2வது வசனம் வாசிங்க.
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உங்க குடும்பத்தை பற்றி ஆண்டவர் சொல்றார், என் பிள்ளைகளே, உன்னுடைய கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். நீ உழைக்கிறல்ல, கையின் பிரயாசம். நீ நிலத்தில் உழைக்கிற, விவசாயிகள் நிலத்தில் உழைக்கிறாங்க, அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க ஆஃபீஸில் போய் உழைக்கிறாங்க, கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறாங்க, டைப்ரைட்டிங் வேலை செய்கிறாங்க, எழுதுகிற வேலை செய்கிறாங்க. கை இந்த கை நம்ம வேலைக்கு உதவி செய்கிறது. கையின் பிரயாசம், அந்த உழைப்பினுடைய பிரயாசம். நீங்க கையின் பிரயாசத்தை சாப்பிடுவீர்கள், பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நீங்க உழைக்கிற உழைப்பினால் உண்டாகிற ஆசீர்வாதத்தை நீங்க சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார். 128ஆம் சங்கீதம் 3வது வசனம், பிள்ளைகள் பந்தய சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். ஒரு கணவன் புருஷன் எப்படி இருக்கணும், மனைவி எப்படி இருக்கணும், பிள்ளைகள் எப்படி இருக்கணும். இப்படி வசனத்தின்படி இருந்தால் அந்த குடும்ப ஆசீர்வாதம், சமாதானம், குட்டி மோட்சமாக அந்த குடும்பம் இருக்கும். அந்த ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். இதுவரைக்கும் உங்க வீட்டுக்குள்ள இல்லை, இன்றையிலிருந்து அந்த ஆசீர்வாதம் வரப்போகிறது. உங்களுடைய குடும்பத்தையே கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல் இருப்பார்கள். ஒலிவ மரம் இஸ்ரேல் தேசத்துல நிறைய ஒலிவ மரத்தை பார்க்கலாம். அது செழிப்பையும் அபிஷேகத்தையும் குறிக்கும். ஒலிவ மரம் சீக்கிரத்தில் சாகாது, வருஷக்கணக்காக இருக்கும். 2000 வருஷமா ஒலிவ மரம் இருக்குது இஸ்ரேல் தேசத்தில். இயேசுவின் நாட்களில் இருந்த ஒலிவ மரம் கெத்செமனே தோட்டத்தில் இப்பவும் இருக்குது, இப்பவும் கனி கொடுக்குது, பலன் கொடுக்கிறது. ஏன்னா அந்த ஒலிவ மரம் முழுதுமே எண்ணெய் இருக்கும். அதனுடைய இலையில, காம்புல, தண்டுல, அதனுடைய காயில எல்லாத்துலேயுமே எண்ணெய் இருக்கும். அதனால அந்த ஒலிவ மரத்துக்கு ஒரு சிறப்பு, சீக்கிரம் அழுகி போகாது. அதனால தான் பாருங்க, நோவா காலத்தில் தண்ணீருக்குள்ள 5 மாதங்கள் பூமியே மூடி இருந்த போது புறா போய் கவி கொண்டு வந்தது ஒலிவ இலை. அது அப்படியே பச்சை பசேர்னு இருக்குது, அது அழுகி போகலை. ஏன்னா அதுக்கு அவ்வளோ பெரிய சக்தி, செழிப்பாக இருக்கும் அந்த அபிஷேகம், அனாயிண்டிங். அப்போ உங்களுடைய பிள்ளைகள் மேலே கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கணும், ஆசீர்வாதம் இருக்கணும். பிள்ளைகள் செழிப்பாக இருப்பாங்க, ஆசீர்வாதமாக இருப்பாங்க அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். உங்கள் பிள்ளைகள் படிப்பில் ஆசீர்வாதமாக இருப்பாங்க, கையிட்டு செய்கிறதுல ஆசீர்வாதமாக இருப்பாங்க. பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கணும். நீங்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் சொல்கிறார். 3 பேருடைய சரித்திரத்தை வாசிங்க. 3 பேருமே தங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிச்சாங்க. நிறைய தகப்பன்மார்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது இல்லை. நீங்கள் தான் உங்களுடைய குடும்பத்துக்கு ஆசாரியன். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பிளஸ் பண்ணணும், ஆசீர்வதிக்கணும். அதை விட்டுட்டு நான் போது பாருங்க, மாடு கீழ்ப்படியவே கீழ்ப்படியாது. தகப்பனார் அம்மாட்ட சொல்லுவார், இவன் என்னைக்கு உருப்படுவான், இவன் தான் பிசாசு மாதிரி அலையிறான்னு. சில தாய்மார் நான் போது பிசாசு அப்படின்றது. பிள்ளைகளை பார்த்த பிசாசு நாயின்னா அது நாயாக தான் வளரும், அது பிசாசாக தான் இருக்கும். அது என்ன சொல்லும், பிசாசுலேருந்து வந்தது தான் பிசாசுன்னு சொல்லும், நாயிலேருந்து வந்தது தான் நாயின்னு சொல்லும். இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? அது மாதிரி திட்டவே கூடாது பிள்ளைகளை ஒரு நாளும். ஒரு ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ண சொன்னார், பிள்ளைகளை திட்டுறதுக்கே நாங்கள் சில காரியம் சொல்லித்தரேன்னார். என்னடா அது, பிள்ளைகளை திட்டுறது கூட ஒரு காரியம் இருக்குதா பைபிளில் நிற்க பார்த்தேன். அவர் சொன்னார், ஒலிவ மர கன்றுகளே அப்படின்னு திட்டுன்றார்.
அப்படிதானே இருக்கு பிள்ளைகளை பற்றி ஒலிவ மர கன்றுகள்னு. அப்போ பிள்ளை கர்த்தருடைய சுதந்திரமே அப்படின்னு திட்டுன்றார். ஏன்னா அப்படிதான் இருக்கு. பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம். ஆண்டவர் பிள்ளைகளை பற்றி என்ன சொல்றாரு அப்படி சொல்லுங்க. பிள்ளைகளை நாயை பேயை கழுதை என்னை திட்டக்கூடாது. அந்த சாபம் பலிக்கும். ஒரு தாய் தகப்பனுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு பலிக்கும், பிள்ளைகளை பாதிக்கும். அறிந்து கொள்ளுங்க. அதனால பிள்ளைகளை பிளஸ் பண்ணணும். கீழ்ப்படியாமல் இருந்தாலும் என் பிள்ளை ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டு சாட்சியா மாறுவான், கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறான்னு சொல்லுங்க. என் பிள்ளை சாட்சியாக தான் நிற்கும். என் பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்துவார், என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறார். வாக்கு தத்தத்தை சொல்லுங்க. இன்னைக்கு என் பிள்ளை எப்படி இருக்கலாம், நாளைக்கு ரட்சிக்கப்பட்டு சாட்சியா எழும்போன்னு சொல்லுங்க. இன்னைக்கு என் பிள்ளை தோல்வி அடைஞ்சிருக்கலாம், நாளைக்கு ஜெயித்த உயர்த்தப்பட்டிருப்பான், என் மகள் உயர்த்தப்பட்டிருப்பான்னு சொல்லுங்க. அப்படி சொல்லணும். பிள்ளைகளை திட்டுறது வைகிறது அது மாதிரி பேசக்கூடாது, கவனமாக இருக்கணும். குழந்தைகளை வளர்க்கும் போது ஆலோசனை கொடுக்கணும். பெரம்பை கையாடுங்கன்னு சொல்லியிருக்குது நீதிமொழிகளில், பெரம்பை கையாடுங்கன்னு சொல்லியிருக்குது. இப்போ பிள்ளைகளை பெரம்பினால் அடிக்க முடியுமா? அவ்வளோதான், உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அமெரிக்காவில் தான் அது. அமெரிக்காவில் குழந்தைகளை அடித்தா போலீஸ் வந்துடும். ஏன் அடித்த, ஏன் பிள்ளை அடிப்பேன், உனக்கு பிள்ளை வழக்கத்தில்லைன்னு கொண்டு போயிடுவாங்க. பெற்றோரை பிடிச்சி ஜெயிலில் வச்சுருவாங்க. தெரியுமா உங்களுக்கு? 911 ஸ்கூலில் பிள்ளைகள் போன உடனே எல்கேஜிலே சொல்லி கொடுத்துருவாங்க. பிள்ளை உங்கள் அப்பா அடித்தா, உங்கள் அம்மா உங்களை அடித்தா 911ன்னு ஃபோன் பண்ணு, போலீஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லி. எல்கேஜி படிக்கிற பிள்ளை தாயை மிரட்டும், என்னை அடித்த போலீஸுக்கு விடுவேன், என்னை அடித்த அப்பா போலீஸுக்கு விடுவேன். அதனால பெற்றோர் தாங்க பயந்துருக்கணும், பிள்ளைகள் கிடையாது. பெற்றோர் தான் பயந்துக்கிட்டு இருக்கணும். அப்படி ஜெயிலில் வைக்கப்பட்ட பெற்றோர் தெரியும், அது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பிள்ளைகள் கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் வந்துடும், உடனே வந்து பெற்றோர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. உனக்கு பிள்ளை வழக்கு தெரியலன்னு பிள்ளைகளை கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் அங்கே பாருங்க, வசனத்தின்படி வாழ விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் அப்படி இல்லை. பிள்ளைகளை அடித்தாலும் போலீஸ் வந்தாலும் கீழ்ப்படி, அப்பா சொல்கிறாள் அம்மா சொல்லுறதில்ல கீழ்ப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஊரில் போலீஸ் வந்தால் பிள்ளை பெற்றோர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, பிள்ளைகளை சிட்சித்து வளர்க்கணும். அதுக்காக கம்பு வச்சு அடிக்கணும்னு சொல்லலை. இப்போ கம்பெல்லாம் வச்சு அடிக்க முடியாது, ஸ்கூல்லேயே அடிக்க முடியல. அடித்தா டீச்சர் அவ்வளோதான், அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருவாங்க. கிராமமே வந்து நிற்கிது. ஒரு காலத்தில் நாங்கள் படித்த காலத்தில் இந்த ஸ்கூலில், அந்த எங்கள் காலத்தில் அப்பா அம்மா வந்தால் கண்ணை ஒன்றை தவிர எல்லாத்தையும் உரிச்சிருங்கன்னுவாங்க டீச்சர்கிட்ட. கேட்டிருக்கீங்களா? அடிங்க, என்ன அடித்தாலும் பெற்றோர் வந்து கேட்க மாட்டாங்க. எவ்வளோ அடித்தாலும் கையெல்லாம் வீங்கினாலும் பெற்றோர் கேட்க மாட்டாங்க. அடித்து தான் படிக்கணும் அப்படின்னு பெற்றோர் என் பிள்ளைக்கு அடித்து சொல்லிக் கொடுங்கம்பாங்க. இப்போ அடித்தா உடனே இந்த டீச்சர் அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு கலாட்டா பண்ணி கேஸ் போடுறாங்க. எப்படி பெற்றோர் பாருங்க, பிள்ளைகள் எப்படி நல்லா வளரும்.
ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், சிட்சிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்காக எப்பவுமே அடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. போதிச்சா போதும். இப்போ உள்ள பிள்ளைகள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. முன்னால் இருக்க மாதிரி பிள்ளைகள் கிடையாது. இப்போ பிள்ளைகள் வந்து போதிக்கிறார், நல்லா அவங்கள புகார வச்சு எதுக்கு இது, என்ன காரியம், இது ஏன் செய்யக்கூடாது. இப்போ பிள்ளைகள் கேள்வி மேலே கேள்வி கேட்கும். ஏன் நான் செல்ஃபோன் பார்க்கக்கூடாது கேட்கும். அதில் பார்க்கக்கூடாது, ஏன் பார்க்கக்கூடாது? நம்ம காலத்தில் பார்க்கக்கூடாதுன்னா சரி அப்பான்னு போயிடுவோம். இப்போ பிள்ளைகளை ஏன் பார்க்கக்கூடாதுன்னு கேள்வி கேட்கும். நீங்கள் சரியாக பதில் சொல்ல தெரியணும். அப்போ விசேஷத்தை ஞானம் உங்களுக்கு இருந்தால் தான் இந்த காலத்து பிள்ளைகளை வளர்க்க முடியும். அதுக்கு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும். ஏன் பார்க்கக்கூடாது? நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது, எதை பயன்படுத்தணும், எதை பயன்படுத்தக்கூடாது. நம்ம உலக மக்கள் கிடையாது, நம்ம வித்தியாசமானவங்க. வசனத்திலேருந்து காமிக்கணும், சொல்லி கொடுக்கணும். அப்போ பிள்ளைகள் புரிந்து கொள்ளும். அதை விட்டுட்டு நீங்கள் கை நீட்டினீங்கன்னா இதை கேட்டுக்கிற கூட அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும். பிள்ளைகளுடைய உள்ளத்தில் காயத்தை ஏற்படுத்திடக்கூடாது. அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அதனால் பிள்ளைகள் கர்த்தர் கொடுக்கிற ஒரு பிளஸ்ஸிங், அந்த பிள்ளைகள் மேலே கவனம் செலுத்தணும். பிள்ளைகளை புரிந்து கொள்ளணும். எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி இருக்காது. அந்த வீட்டு பிள்ளை மாதிரி இல்லை, இந்த வீட்டு பிள்ளை மாதிரி நீ இல்லை, அப்படி பேசவே கூடாது. யாரு கூட கம்பேரிசனாக பேசக்கூடாது. உங்களுக்கு கொடுத்த பிள்ளை யூனிக்காக இருக்கும், அது வித்தியாசமான குழந்தை. கர்த்தர் உங்களுக்குன்னு தந்திருக்கிறது ஸ்பெஷல் அப்படின்னு விசுவாசிக்கணும். அந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி இல்லை, அவனை மாதிரி நீ படிக்கலை அப்படியெல்லாம் பேசக்கூடாது. முடிஞ்சபடி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து +2 படி பாஸ் பண்ணலாம் வாழ்க்கையே போச்சு. +2 +2 +2 அப்புறம் எல்லாமே இப்போ வந்து டாக்டர் ஆகிற மாதிரி தான் எல்லாருமே. இப்போ நீட்டு தேர்வில் பாஸ் பண்ணலாம் வாழவே முடியாதா? +2வில் பாஸ் பண்ணலைன்னா செத்தா போயிடுவாங்க, வாழவே முடியாதா? உன் வாழ்க்கையே +2வில் தான் இருக்குது. யார் சொன்னது? எங்கே சொல்லியிருக்கு பைபிளில்? உலக மக்களை போல் நம்ம நடக்கூடாது. பிள்ளைகளை உற்சாகப்படுத்தணுமே தவிர, நீ நல்லா படி, கர்த்தர் உனக்குன்னு ஒரு காரியம் வச்சிருக்காரு அது செய்யலாம் அப்படின்னு சொல்லணும் தவிர, நீ பாஸ் பண்ணாட்டா அவ்வளோதான், வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. படிக்காத ஆளை கூட உயர்த்த கர்த்தரால முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. தோல்வி அடைந்த ஆளையே பெரிய செல்வந்தனாய் மாற்ற கர்த்தரால முடியும். கர்த்தரை நம்ப வைங்க, +2வை நம்ப வைக்காதங்க. நீட்டு தேர்வு மேல நம்பிக்கை வச்சிடாதங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்க பழக்கத்தை பிள்ளைகளுக்கு உண்டாக்குங்க. பயப்படுத்தி பயப்படுத்தி பிள்ளைகளை நீங்க கெடுத்து வேதனைக்குள்ளாக்கிறாதங்க. ஒரே டென்ஷன், +2 வந்துட்டாலே அவ்வளோதான், கவர்மெண்ட் எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம். அதுக்காக பிள்ளைகளை தூங்க விடுவதில்லை, சாப்பிட விடுவதில்லை, ரெஸ்ட் எடுக்க விடுறதில்லை. ராத்திரி பகலா படி படி படின்னு சொல்லி படிப்பு ஒன்று தான் வாழ்க்கையா? படிக்கணும் அவசியம், பிள்ளைகள் ஜெயிக்கும், படிப்பாங்க.
அது ஒன்று தான் வாழ்க்கை கிடையாது. அதை அறிந்து கொள்ளணும். கர்த்தர் அதை விட பெரிய காரியத்தை கூட செய்ய முடியும். அதை நீங்கள் விசுவாசிக்க பழகணும். பிள்ளைகளை உற்சாகப்படுத்தணுமே தவிர பயப்படுத்தி அடிமைப்படுத்தி விடக்கூடாது. எக்ஸாமை நினைச்சு பயப்படுத்தி பிள்ளைகளை வேதனைப்படுத்தக்கூடாது. உன்னால் முடிஞ்ச அளவு படி, இயேசு உனக்கு ஜெயம் தருவார். நாங்கள் அப்பா ஜெபிக்கிறேன், அம்மா ஜெபிக்கிறேன், சும்மா டென்ஷன் ஆகாத, உட்காந்து ஃப்ரீயாக அப்படி உற்சாகப்படுத்துங்க. +2ல் நீ மார்க் எடுக்காட்டா அவ்வளவுதான். என்ன அவ்வளவுதான்? இப்படி பிள்ளைகளை பயப்படுத்தி பிள்ளைகளை வேதனைப்படுத்துறதே பெற்றோர் தான். இப்படி ஆண்டவர் சொன்னாரா? தயவு செய்து இந்த உலக மக்களை போல நடக்காதங்க. வசனத்துக்கு திரும்புங்க. ஆண்டவருடைய சிந்தை நமக்குள்ள வரட்டும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. ஏதோ ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்காருன்னு அர்த்தம். அப்படி சொல்லுங்க. பிள்ளைகள் ஃபெயில் ஆயிட்டா முறைச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு மார்க் எடுக்கலை ஒன்னால் அவமானம் அதெல்லாம் பேசாதங்க. அதனால என்ன அவமானம்? தோத்தா அடுத்த முறை எழுதி வெற்றி பெற போகிறது பிள்ளைகள். இது இல்லைன்னா இன்னொரு படிப்பு படித்து மேலே வரப்போகிறது. அதுக்குன்னு தேவன் வச்சிருக்க திட்டம் இருக்குது. அதை சொல்லி உற்சாகப்படுத்துறதை விட்டுட்டு குறை சொல்லி மார்க்கு மார்க்கு மார்க்குன்னு பிள்ளைகளை வேதனைப்படுத்திடக்கூடாது. அப்போ பிள்ளைகள் வந்து கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம். அவங்களை எப்படி நடத்தணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியணும். அதுக்கு ஜெபிக்கணும். ஆண்டவரே அந்த ஞானம் தாங்க, என் பிள்ளைகளை வழி நடத்தக்கூடிய ஞானம் தாங்கன்னு பெற்றோர் கேட்கணும். என் பிள்ளைகள்கிட்ட எப்படி நடக்கணும், என்ன பேசணும், என்ன சொல்லணும், எனக்கு ஞானம் கொடுத்து வழி நடத்துங்கன்னு கேட்கணும். என்ன பிள்ளைகள் பெரிய ஆசீர்வாதம். பெற்றோருடைய ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு தொடரும். எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். ஆஃபீஸில் வேலை செய்தார். காலையில் 7 மணிக்கு ஆஃபீஸ் போயிடணும். அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் 7 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ்னா 6 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிடுவீங்க. ஆமாம் பிரதர்னார். அப்போ எப்போ தான் ஜெபம் பண்ணுவீங்க? நான் 4 மணிக்கு எழும்பி 1 மணி நேரமாவது ஜெபிச்சுட்டு தான் நான் வேலைக்கு புறப்படுவேன் என்று சொன்னார். அதிகாலையில் 1 மணி நேரம் ஜெபிச்சுட்டு அவ்வளோதான். நான் இல்லை 3 மணிக்கு வேலை முடிச்சுட்டு வந்துடுவேன். சாயங்காலம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் என் தோட்டத்தில் போய் 1 மணி நேரம் நான் ஜெபம் பண்ணுவேன். தினம் 2 மணி நேரம் ஜெபிச்சிருவோம். தகப்பனார் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவர் சொன்னார். பாருங்க, அவருடைய பிள்ளைகள், அவருடைய சந்ததியை பார்த்த 2 பிள்ளைகள். இன்னொரு ரிட்டையர்ட் ஆகிட்டார். இப்போ ஃபேக்ட்ரி அந்த வேலையிலேருந்து ரிட்டையர்ட் ஆகி இன்னொரு பட்டணத்தில் இருக்காங்க. நான் போன போது அவங்க வீட்டுக்கு போனேன். அப்போ சொன்னாங்க, பிரதர், கர்த்தர் என் பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கிறார். 2 என் பிள்ளைங்க நல்ல ஆண்டவருக்குள்ளே இருக்க ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, அபிஷேகம் பெற்றிருக்காங்க. 2 பேரும் நல்ல பிஸ்னஸ் செய்து உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. பார்த்தேன் வீடு பார்த்தா அரண்மனை மாதிரி பெரிய வீடு, நல்ல வசதி. பிள்ளைகள் 2 பேரும் நல்ல ஹை லெவலில் இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமானா என் பிள்ளைகளெல்லாம் சர்ச்சுக்கு போவாங்க, ஊழியம் செய்வாங்க. இந்த தகப்பனார் அவ்வளோ சந்தோஷம். அதுதான் ஆசீர்வாதம்.
என் பிள்ளைகள் 2 பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, அபிஷேகம் பெற்றிருக்காங்க, கர்த்தர் உயர்த்தி இருக்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எந்த வேலைக்கு போக மாட்டாங்க, சர்ச்சுக்கு போவாங்க. அங்கே போய் சர்ச்சு ஊழியங்களில் பங்கு பெறுவாங்க, சுவிசேஷ அறிவிக்க போவாங்க, ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறாங்க. இதுதான் ஆசீர்வாதம். என் பிள்ளை அமெரிக்காவில் போய் வேலை செய்கிறான், செய்யட்டும். அங்கே போய் என்ன செய்கிறா, ஊழியம் செய்கிறாரான்னு கேளுங்க. அங்கே போய் ஊழியம் செய்கிறான்னா சந்தோஷம். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறான், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறான் சொன்னால் சந்தோஷம். சர்ச்சுக்கே போக மாட்டேங்கிறான், அது என்ன ஆசீர்வாதம்? சர்ச்சுக்கே போகாமல் அமெரிக்கா போய் என்ன பிரயோஜனம்? பருவத்துக்கு போக முடியுமா? சர்ச்சுக்கு போகாமல் போக முடியாது. அதனால பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் கர்த்தருக்கு பயந்துருக்காங்க, கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இது ஆசீர்வாதம். அல்லேலூயா சொல்லுங்க. உங்கள் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பாங்க. எங்களுக்கு பிள்ளைகளே இல்லையே, அப்புறம் எங்க ஒலிவ மர கன்றுகள் நினைக்கிறீங்களா? இன்றைக்கு ஆசீர்வதிக்க போகிறார். இந்த வருஷம் ஒரு குழந்தையை தரப்போகிறார். உன்னுடைய சந்ததியை பெருக பண்ண போகிறார். அந்த ஆசீர்வாதம் வர, அதுக்கு தான் இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். 6வது வசனம் வாசிங்க. நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும்,
நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்.
பிள்ளைகளின் பிள்ளைகள், சந்ததி ஆசீர்வாதம். உன் பிள்ளைகள் மாத்திரமல்ல, பிள்ளைகளின் பிள்ளைகள். அன்னைக்கு ஒரு தகப்பனார், அன்னைக்கு ஒரு பெற்றோர் என்னை சந்திச்சாங்க. என் பிள்ளைகள் 2 பேருக்கும் கல்யாணம் ஆகி 5 வருஷத்துக்கு மேலே ஆயிற்று, 2 பேருக்குமே குழந்தை இல்லை. பெரிய பாரம், அந்த பெற்றோருடைய துக்கம். அது உண்மையான ஒரு பாரம், வேதனை. என் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் இல்லையே, சந்ததி ஆசீர்வாதம். 2 பேரும் நான் ஜெபம் பண்ணி 2 பேருக்கும் ஆண்டவர் குழந்தை தருவார், நீங்கள் பயப்படாதங்க, ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு. அந்த வசனம் பாருங்க, பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பான்னு சொல்லியிருக்கார்ல, ஜெபம் பண்ணுவோன்னு ஜெபிச்சு அனுப்பி அப்புறம் சில மாதங்கள் கழித்து சொன்னாங்க, 2 பேருக்குமே கர்த்தர் கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் தந்துட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னாங்க. அவரால் முடியும், அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய மகள், உன்னுடைய மகனுடைய குடும்பம், உன்னுடைய மருமகள் குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்களா, நீங்க ஜெபிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் உண்டாகும். உன் பிள்ளைகளின் பிள்ளைகள் ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வருஷம் அந்த ஆசீர்வாதம் உண்டாகும்.